அண்ணாமலை வந்து உச்சகட்ட அப்செட்டில் இருக்கிறாருன்றதை நான் பார்க்குறேன். அடுத்தது நயினார் நாகேந்திரன் வந்து பதவிக்கெல்லாம் வந்து அமைதியாக இருந்த நேரத்தில் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. அதற்கு பிறகு தான் அவர் இமயமலைக்கு போகிறாரு, அமெரிக்கா போகிறாரு. ரொம்ப ஒரு மனசு ஸ்ட்ரெஸ்ஸாக தான் அப்படியே ட்ராவல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இமயமலை அமெரிக்காவெல்லாம் சுற்றி அடிச்சுட்டு வர்றாரு. வந்து இறங்கணுன்னே ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. உங்க பகுதி எடப்பாடி பழனிசாமியா, அண்ணாமலையா, செந்தில் பாலாஜியா அப்படிங்கிற ஒரு போட்டி ஓடிட்டு இருக்கு. இப்போ கொங்கு பகுதியில் நான் தான் அப்படின்னு திருப்பி நிரூபிக்கிறதுக்காக அண்ணாமலைக்கு அகில இந்திய எதுவும் பதவி கொடுக்கல, மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கல, கவர்னர் எதுவும் கொடுக்கல.
ம்.
பாஜக என்ன நினைக்குது அப்படின்னா, அண்ணாமலை இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பதவி கொடுத்தோம்னா தமிழ்நாட்டில் வந்து திருப்பி அரசியல் பண்ணுவார். மத்திய அமைச்சராக இருந்தாலும் வாரத்துக்கு ஒருக்கா தமிழ்நாட்டுக்கு வரப்ப பேசுவார், பரபரப்பாகும்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. ஈரோட்டில் நடந்த ஒரு அந்த சம்பவத்தை இருபதாம் தேதிக்குள்ள அதை வந்து தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா நான் வந்து என்னுடைய தலைமையில உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. அது சமூக வலைதளத்துல இன்னும் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராகவே தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்காரா அப்படின்லாம் ஒரு கேள்வியை எழு எழுப்பியிருந்தாங்க. திரு திருமாவளவன் அவர்கள் கூட நயினார் நாகேந்திரன் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை நேற்று செய்தியாளர் சந்திப்புல கூட சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க இந்த அறிக்கையையும் இந்த போராட்டத்தையும்?
அண்ணாமலை வந்து உச்சகட்ட அப்செட்டில் இருக்கிறாருன்றதை நான் பார்க்குறேன்.
ம்
எப்படி நடக்குதுன்னா, இப்போ சமீப காலமாக சமீபத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை அமெரிக்கா சுற்றுப்பயணம் போயிருந்தார்.
ம்
இந்து அமைப்புகள் அப்புறம் சில தமிழ் அமைப்புகள்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருந்த கூடிய நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு மாகாணங்களில் போய் பேசினார். ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்தது. எந்த நிகழ்ச்சியிலையுமே அரசியல் பேசலாம் தான் பெரிய விஷயம்.
ம்
தமிழ்நாட்டின் பரபரப்பாக இருந்த ஒரு மாநில தலைவராக இருந்தவர் ஒரு வெளிநாட்டு சுற்றுலா போயிருக்கிறாரு. அர அதுவும் வந்து தமிழ் இலக்கியம் சார்பாக நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நிகழ்ச்சி போயிருக்காரு. சில கல்லூரி மாணவர்களை சந்திச்சிருக்காரு, இந்து அமைப்பு மாணவர்கள் அமைப்புகளை சேர்ந்து சந்திச்சிருக்கிறாரு. ஏறக்குறைய அது அரசியல் நிகழ்ச்சி மாதிரி தான். பட் அந்த அரசியல் நிகழ்ச்சியில் அரசியல் பேசலை அண்ணாமலைங்கிறது தான் பெரிய ஆச்சரியமான விஷயம்.
ம்
ஆனால் அங்கே போய் என்ன பலரும் அரசியல் பேசுவார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிறகு அண்ணாமலை பதவி இருந்த பிறகு அமெரிக்கா போயிருக்கிறாரு, அமெரிக்காவில் இது சம்பந்தமாக பேசுவாருன்னு அமெரிக்க வாழ் இந்தியர்கள் வந்து தமிழர்கள் பெருசாக எதிர்பார்த்தாங்க.
ம்
பட் அது அமெ தமிழ்நாடு அரசியலை பற்றி பேசலை, இந்திய அரசியலை மோடி செய்த பாதி செய்கிறாங்கிற மாதிரி மேலோட்டமாக இந்திய அரசியலை மட்டும் பேசிட்டு விட்டார். அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னே என்ன சொல்றாரு அப்படின்னா, பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க. அது வரைக்கும் பரபர அமைதியாக இருந்து அடுத்தது நயினார் நாகேந்திரன் வந்து பதவிக்கெல்லாம் வந்து அமைதியாக இருந்த நேரத்தில் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. கூட்டணி பலத்தை மட்டும் வைத்துக் கொண்டு அதிமுகவை திமுக வீழ்த்தி விட முடியாதுங்கிறாரு.
ம்
இதான் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். கூட்டணி பலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்பர்ஸை வச்சுக்கிட்டு நீங்க அதிமுக திமுகவை வீழ்த்திட முடியாது. அஞ்சு வருஷம் என்ன செய்ய போறீங்க, உங்கள்கிட்ட விஷன் இருக்கா அப்படின்னு யாரை நோக்கி கேட்கிறாரு? அவர் இருக்கிற கட்சியை நோக்கி கேட்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவர் ஒரு விஷன் வச்சிருப்பாரு. பாஜகவுக்கு என்ன விஷன் இருக்கு அப்படின்னு கேட்கறது யாருன்னா, மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் தலைவராக இருந்த அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு என்ன கோல் குறிக்கோள் இருக்கு, என்ன விஷன் இருக்குங்கிறாரு. இது ரொம்ப தான் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். தெலுங்கானாவில் ராஜ்யசபா உறுப்பினர் வந்து காலியாகுது. அதில் பாஜகவை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க. தெலுங்கானாவிலிருந்து அண்ணாமலை தேர்ந்தெடுக்க போறாங்க, அண்ணாமலை தான் ராஜ்யசபா உறுப்பினராகி அமைச்சராக போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு பரவலாக போச்சு. இப்போ அண்ணாமலை தான் மத்திய அமைச்சராக வர போறாரு, தெலுங்கானாவின் காலியாக இருக்கக்கூடிய தொகுதியில் அவர் தான் ஜெயிக்க வேட்பாளர் நிப்பாட்ட போறாங்க. பட் அதுவும் இல்லை. அதற்கு பிறகு தான் அவர் இமயமலைக்கு போறாரு, அமெரிக்கா போறாரு. ரொம்ப ஒரு மனசு ஸ்ட்ரெஸ்ஸாக தான் அப்படியே ட்ராவல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இமயமலை அமெரிக்காவெல்லாம் சுற்றி அடிச்சுட்டு வர்றாரு. வந்து இறங்கணுன்னே ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு விஷயம் இல்லை, நீங்கள் இந்த விஷயத்தை உருவாக்குனா தான் அங்கே வந்து அந்த கூட்டணி திமுக கூட்டணியை காலி பண்ண முடியும். அது ஒரு நம்பர் மட்டும் கிடையாது. சொல்ல வந்த விஷயம் அதுதான். திமுக கூட்டணியில் இருக்க கூட்டணி கட்சிகளுடைய நம்பர் மட்டும் கிடையாது, அவர்கள் சொல்ல வந்த விஷயம் அதுதான். கொள்கை ரீதியான கூட்டணியாக இருக்கு, அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இருக்கு, சித்தாந்த ரீதியான கூட்டணியாக இருக்கு, அவங்க ஒரு பெரிய ஒரு விஷயம் வச்சிருக்காங்க, ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க, ஐந்து ஆண்டு கால திட்டம் வச்சிருக்காங்க, நம்மள்ட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இது வந்து ஒரு கூட்டணிக்குள் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சலசலப்பை ஒன்று பண்ற மாதிரி தான் இருக்கு. இவன் திருப்பி வந்து என்னன்னா, அண்ணாமலைக்கு அகில இந்திய எதுவும் பதவி கொடுக்கல, மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கல, கவர்னர் எதுவும் கொடுக்கல. பாஜக என்ன நினைக்குது அப்படின்னா, அண்ணாமலை இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பதவி கொடுத்தோம்னா தமிழ்நாட்டில் வந்து திருப்பி அரசியல் பண்ணுவார். மத்திய அமைச்சராக இருந்தாலும் வாரத்துக்கு ஒருக்கா தமிழ்நாட்டுக்கு வரப்ப பேசுவார், பரபரப்பாகும். அதிமுக திமுக அதிமுக பாஜக கூட்டணிக்கு அது ஒரு சிறு இடைஞ்சலாக இருக்கும். ஏன்னா அண்ணாமலைக்கு என்ன ஒரு பெரிய கோபம் இருக்குது அப்படின்னா, நம்மளால அதிமுகனால தான் நமக்கு பதவி போச்சு, அதிமுகனால தான் நம்ம வந்து மாநில தலைவர் பதவி இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு கோபத்தை இருக்கிறாங்க. அதை வந்து பிஜேபியும் புரிஞ்சிருக்கு. அண்ணாமலை திருப்பி பதவி கொடுத்தாரோ, அண்ணாமலை ஏதாவது வார்த்தையை விட்டாருன்னா இந்த கூட்டணிக்குள்ள திருப்பி ஒரு சலசலப்பு வரும், அதனால அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு வரைக்கும் அப்படியே வச்சிருப்போங்கிறாங்க. ஆனால் அண்ணாமலையால் இருக்க முடியல. அப்போ ஒரு அரசியலை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு ஈரோடு மாவட்டத்தில் வயதான ரெண்டு த தம்பதிகள் வந்து இறந்து போகிறாங்க. அது சம்பந்தமாக விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, போலீஸ் அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, பரபரப்பாக போகுது. இத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணுங்கிற ஒரு காலக்கெடு ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறவர் வைக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர் ஒரு விசாரணை போயிட்டு இருக்கப்ப ஒரு சில விசாரணைகள் வந்து ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், ஒரு சில விசாரணைகள் பத்து நாளில் முடிஞ்சிடும், ஒரு சில விசாரணைகள் வருஷக்கணக்கில் போகும். அதை குற்றவாளிகளுடைய திறமையை பொறுத்து, குற்றவாளிகள் செஞ்சிருக்கக்கூடிய சம்பவங்களை பொறுத்து அப்போ ஒரு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, விசாரணை போயிட்டு இருக்கப்ப இருபதாம் தேதிக்குள்ள எங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்றது இது முழுக்க முழுக்க அரசியல்.
தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தான் திருப்பி தமிழ்நாடு அரசியல் லைம்லைட்டுக்கு வர்றதுக்காக அண்ணாமலையில் கையில் எடுத்துக்கக்கூடிய விஷயம். அது அவர் பகுதி, உங்க பகுதியில் நான் தான், உங்க பகுதி எடப்பாடி பழனிசாமியா, அண்ணாமலையா, செந்தில் பாலாஜியா அப்படிங்கிற ஒரு போட்டி ஓடிட்டு இருக்கு.
ம்.
இப்போ கொங்கு பகுதியில் நான் தான் அப்படின்னு திருப்பி நிரூபிக்கிறதுக்காக இருபதாம் தேதிக்குள்ள அதுக்கு வந்து எனக்கு வந்து தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இருபதாம் தேதிக்குள்ள நீதி கிடைக்கணும்னு என்ன அர்த்தம்? விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஒரு சில இன்வெஸ்டிகேஷன் சீக்கிரம் முடிஞ்சிடும், ஒரு நாள் ஆகும். அப்போ இதை கையில் எடுத்து அந்த பகுதியில் உங்க பகுதியில் பாஜகவின் முகம் நான் தான் அப்படின்னு ஒரு காட்டுறதுக்காக ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாரு. இப்போ அந்த தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக மீண்டும் மீண்டும் ஒரு வேலையை ஏதாவது செஞ்சுட்டே இருக்காரு.
நடந்து முடிந்த சட்டசபையில உள்ள வந்து அதிமுக வந்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயே போராட்டம் நடத்தினாங்க. வெளியில வந்து பிரஸ் மீட் வச்சாங்க, கருப்பு உடைகள்லாம் அணிஞ்சிட்டு போனாங்க. அதே போல ஒவ்வொரு பிரஸ் மீட்லயுமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அங்க கெட்டு போச்சு, இங்க கெட்டு போச்சுன்னு டெய்லி ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா?
அதாவது தனிநபர் பிரச்சனையெல்லாம் அரசினுடைய தலையில் எழுதுறாங்க. உதாரணத்துக்கு என்னன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிடிஆர் பழனிவேல்ராஜன் வந்து மதுரையில் ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரப்ப அவருடைய கார் மீது ஒரு செருப்பு வீசிய ஒரு பெண் வந்து வழக்கு பதிவு செய்தாங்க. அந்த பெண் வந்து கொலை செய்யப்படுறார்.
ம்.
அந்த பெண் கொலை செய்யப்படுறாரு. கொலை செய்யப்பட்டதுக்கு என்ன பண்றாங்கன்னா, பிடிஆர் பழனிவேல்ராஜன் மீது கார் மீது செருப்பு எறிந்த பெண் கொலை அப்படின்னு செய்தி போடுறாங்க.
ம்.
இந்த செய்தி அப்படிதான் அப்படிதான் செய்தி முதல்ல வெளியில ஃபிளாஷ் பண்றாங்க. பிடி அப்போ நடந்த சம்பவம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். பிடிஆர் ஏர்போர்ட்லேருந்து வர்றப்ப ஒரு கார் மீது ஒரு பெண்ணு பெண் வந்து செருப்பு வீசி எறிஞ்சிடறாங்க. அந்த பெண் மீது வழக்கு இருக்குது, அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. அவங்க வந்து இறந்து போகிறாங்க, கொலை செய்யப்படுறாங்க. இது என்ன என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா, பிடிஆர் பழனிராஜனுடைய கார் மீது செருப்பெறிந்த பெண் கொலை அப்படின்னு போடுறாங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த
நடந்த சம்பவத்தை இப்போ வந்து மிங்கிள் பண்ணி பேசுறாங்க. அதனுடைய பின்னாடி பின்புலம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அந்த பெண்ணுடைய பேர் சரண்யா.
ம்.
அவருடைய கணவர், அந்த கணவருக்கு இந்த வந்து இரண்டாவது மனைவி.
ம்.
முதல் மனைவியின் மகன் அந்த பெண்ணை கொலை பண்றான்.
ம்.
கொலை பண்ணிட்டு நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகிறான். இதுல எங்க அரசியல் வந்துச்சு, இது எங்க சட்டம் ஒழுங்கு வந்துச்சு? தனி மனித ஒழுக்கத்தினுடைய வெளிப்பாடாக தனி மனித ஒழுக்க ஒழுக்கத்தினுடைய கட்டுப்பாடு இன்னைக்கு இல்லை.
ம்.
அது மீறி நிறைய போயிட்டு இருக்கு இன்னைக்கு. அந்த வழக்குகளெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அரசாங்கத்தின் மேல திணிச்சு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறாங்க. தமிழ்நாடு இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
ம்.
பெண்கள் அதிகமாக வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போகக்கூடிய நகரங்கள்ல சென்னை நம்பர் ஒன்னா இருக்கு இந்தியாவிலேயே. இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகக்கூடிய ந மாநிலம் வந்து தமிழ்நாடு. இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகக்கூடிய நகரத்தில் முதல் நகரமாக இருக்கிறது சென்னை.
தமிழ். ம்.
அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு உங்கள் சட்டம் ஒழுங்கு ச சரியா இருக்கு, பெண்கள் வேலைக்கு போயிட்டு வீட்டில் ஃப்ரீயாக வர்றாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குன்னா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு தான் அர்த்தம். அதை கூட விட்டுருவோம். கிட்டத்தட்ட லட்சம் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வந்து இன்னைக்கு வந்து வெளிநாட்டு முதலீடுகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பல வெளிநாட்டு கம்பெனிகள் வந்திருக்கு. வெளிநாட்டு கம்பெனிகள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்யறதுக்கு முதலில் அவங்க எடுக்கக்கூடிய விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படின்னு பார்ப்போம்.
ம்.
ஒரு வெளிநாட்டு கம்பெனி வருது, அமெரிக்காவிலேருந்து வருது, ஜெர்மன்லேருந்து வருது, ஜப்பான்லேருந்து வருது. ஒரு இன்னைக்கு ஏகப்பட்ட கம்பெனி கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. ஏஐயோடைய லேப் இந்தியாவிலேயே முதல் முறையாக கூகுளோட டைஅப் போட்டு ஏஐ லேப் வந்து தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வருது.
ம்.
மைக்ரோசாஃப்டோட கூகுளோட சாரி கூகுளோட டைஅப் போட்டு வருது. இப்படி பல்வேறு பல கம்பெனிகள் இன்னைக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். அதுக்கு என்ன காரணம்? முதலில் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிறுவனங்கள் பார்க்கக்கூடிய முதல் டெஸ்ட் என்னன்னா, அந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா, டெக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கா, ரோடு வசதி கரெக்டாக இருக்கா, சாலை வசதி கரெக்டாக இருக்கா, தண்ணி இருக்கா, குடி தண்ணீர் இருக்கா, நம்ம அங்கே ஃபேக்ட்ரி போட்டால் எல்லா ஃபெசிலிட்டியும் கிடைக்குமா, ஓகே டெக்கு.
ம்.
அரசாங்கம் நம்மளை எப்படி கோஆப்ரேட் பண்ணுது. இது தமிழ்நாட்டில் சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு வச்சுருக்காங்க.
ம்.
அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு வெளிநாட்டு நிறுவனம் தமிழ்நாட்டோட ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் நீங்கள் வந்து பெர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறார். அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் நீங்கள் இப்போ உங்கள் ப்ரொப்போசலை கொடுத்துட்டீங்கன்னா அவர் இபியில் வாங்குற பெர்மிஷனாக இருக்கட்டும், வாட்டர் போர்டில் வாங்குற பெர்மிஷனாக இருக்கட்டும், நம்ம முனிசிபாலிட்டி வாங்குறதா நகராட்சியில் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டு இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கக்கூடிய பெர்மிஷன்ஸாக இருக்கட்டும், லைசன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவர்களே வாங்கி கொடுத்துருவாங்க.
அவரே. ம்.
இதுதான் சிங்கிள் விண்டோ சிஸ்டம். இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அஞ்சு லட்சம் கோடியோட இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு.
ம்.
அப்போ இவங்க திரும்ப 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 அதையே ஒரு கட்டமைப்பை சொன்னால் வெளிநாட்டு நிறுவனங்கள் எப்படி இங்கே வரும்?
ம்.
அப்போ அரசியலுக்காக முழுக்க முழுக்க இது நான் சொல்லலாம், ரொம்ப சாம்பிள் டீட்டெயில்டாக பேசணும், நிறைய விஷயங்கள் பேசலாம். அஞ்சு லட்சம் கோடிக்கு என்னென்ன கம்பெனி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குங்கிற பெரிய லிஸ்ட்டே இருக்குது. இங்கே அத்தனையும் இம்ப்ளிமெண்ட்ல வந்துருச்சு. சில நிறுவனங்கள் வேலை வாய்ப்பு கூட கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இதை வந்து என்ன தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் அந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வச்சு பேசிட்டு இருக்காங்க. இதே அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்துச்சு நாலு வருஷத்துல, பொள்ளாச்சி சம்பவம் ஆட்சி காலத்தில் நடந்துச்சு, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்துச்சு.
ம்.
ஜெயராஜ் ஜெயராஜ் ஃபெனிக்ஸுங்கிற ரெண்டு வியாபாரிகள் கடையை லேட்டாக அடைச்சாங்கன்றதுக்காக கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு கதற கதற அடிச்சு கொலை பண்ணாங்க. அது யாருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது?
ம்.
அது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. எத்தனையோ சம்பவங்கள் அதிமுக ஆட்சி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு யாருடைய ஆட்சி காலத்தில் நடந்துச்சு எனக்கு தெரியாது, நான் டிவி பார்த்தா கற்றுக்கிட்டேன் பார்த்துக்கிட்டேன்னாரு. இப்படி எத்தனையோ விஷயங்கள் அந்த ஆட்சி காலத்தில் அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் அமைதியாக இருக்குது. அங்கொன்றும் இங்கொன்றும் பிரச்சனைகள் இருக்கு, முற்றிலுமாக இல்லைன்னு சொல்ல, அது தனிநபர்கள் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்குது, தனி மனித ஒழுக்கம் சார்ந்த பிரச்சனையாக இருக்குது. அதை கொண்டு அரசாங்கத்தின் தலையில் போட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு எதிர்கட்சிகள் வேறு சொல்வதற்கு வேற வேற பாயிண்டே இல்லாதனால இதை பேசிட்டு இருக்காங்க.
உங்களுடைய நேரத்துகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.